ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, நாங்கள் மதுரைக்கு வந்திருக்கோம். இதான் எங்களோட சொந்த ஊர் மதுரை. மதுரைக்கு வந்துட்டு இப்போ வைகை ஆற்றுல நிறைய தண்ணி வருது பாருங்க. சூப்பராக தண்ணி வர்றது தெரியுதா? செம்மையாக தண்ணி வருது. நாங்கள் வைகை ஆற்றுல கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் ஊரெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். நீங்களும் எங்களோட வாங்க, சுற்றி பார்க்கலாம், வாங்க போகலாம். இருங்க, வைகை ஆறு காமிக்கிறேன். வைகை ஆற்றுல எவ்வளோ தண்ணி வருது பாருங்கள். பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சில சமயம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து தண்ணி திறந்து விட்டுருக்குறாங்க. டேம்லேருந்து நிறைய தண்ணி நிரம்பி வழிஞ்சிருச்சு அப்படிங்கிறதால திறந்து விட்டுருக்காங்க. செம்மையாக தண்ணி வருது பாருங்க. நிறைய பேர் தூண்டில் போட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் சிவபெருமான் வந்து கை வச்ச உடனே வை கை அப்படி வச்ச உடனே வைகை உருவாச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வைகை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். ரொம்ப நேரம் இருக்கணும்னு தான் ஆசை. ஆனால் ஊருக்குள்ளே போயிட்டு நிறைய சுற்றி பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். வைகை ஆற்று பாலம் வழியாக உள்ளே கிளம்புறோம் நாங்கள். இதுதான் சிம்மக்கல், மதுரை சிம்மக்கல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பிளேஸ் தான் இது. அது வழியாக தான் போகிறோம் கோவிலுக்கு. நேராக அம்மா மண்டபம் போகிறோம். அம்மா மண்டபம் வழியாக சாமி பார்த்துட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க போகிறோம். கோவிலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. கொரோனாவுக்கு அப்புறம் நான் இப்போ தான் போகிறேன் ஃபஸ்ட் டைம். அதனால தான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. அவங்க மட்டும் போயிட்டு வந்தாங்க, அங்கிள் மட்டும். இது தேவர் சிலை, மதுரையோட ஸ்பெஷல் தேவர் சிலை. இதாங்க கோரிப்பாளையம். கோரிப்பாளையம் தாங்க எங்கள் ஏரியா. கோரிப்பாளையம் படம் பார்த்துருப்பீங்கல்ல, அது இங்கே எடுத்தது தான். இங்கே உள்ள ஆளுங்களை வச்சு எடுத்திருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் ஓவராக எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாருமே டீசெண்டாக சூப்பராக இருப்பாங்க. எங்கள் வீடெல்லாம் இங்கே தான் இருக்குது. கோரிப்பாளையம் தாண்டி பாலத்தில் போயிட்டுருக்கோம். இங்கே தான் அழகர் ஆற்றுல இறங்குவாருன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த பாலத்துக்கு கீழே தான் அழகரை வந்து கள்ளழகர் வந்து மீனாட்சி அம்மனுக்கு சீர் கொடுக்குற இடம். கோவில்கிட்ட வந்தாச்சு. அங்கேயே காரை பார்க் பண்ணிடணும். உள்ளெல்லாம் கார் அலௌடு கிடையாது, நடந்தே தான் போகணும். கார் பார்க்கிங்கில் விட்டுட்டு நடந்து போகிறோம். நடந்து போகிற இடத்துல நடபாத கடை நிறைய இருக்கும் பாருங்கள். நிறைய வாங்கிக்கலாம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம். பெரிய பெரிய ஐட்டம்ஸ் இல்லை, குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எப்பயும் போல் திருவிழா கடைகள் மாதிரி போட்டிருப்பாங்க. பெரிய ஐட்டம்ஸும் இருக்குது. அது வந்து பித்தளையில் நிறைய பொம்மைலாம் விற்பாங்க, பித்தளையிலே சாமிலாம் விற்பாங்க. இதான் என்ட்ரன்ஸ், அம்மா மண்டபம் என்ட்ரன்ஸு. அப்படியே உள்ளே போக முடியாது டேரெக்டாக. அங்கே போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அங்கே போயிட்டு ஒரு லைன் இருக்கும். உள்ளே போயிட்டு செக்கிங் முடித்து கண்டிப்பாக மொபைலை கொடுத்துடணுங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயமாயிடுச்சு. மொபைல் கையில் இல்லை, உள்ளார போய் வீடியோலாம் எடுக்கக்கூடாதான். அதனால தான் வெளியிலே கொஞ்சம் எடுத்துகிட்டு மொபைலை கொடுத்துட்டு நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு வரோம். கோயிலுக்கெலாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எய்த்தாப்பில் கடை இருந்துச்சு. இப்போ தான் உள்ளெல்லாம் கடையெல்லாம் போடக்கூடாதுல்ல, எல்லா கடையும் எய்த்தாப்பில் கொண்டு வந்துட்டாங்க. நிறைய வளையல்லாம் இருந்துச்சு. வளையல்லாம் ஒரு பண்டில் வந்து 150 ரூபா 250 ரூபா இருந்தது. இங்கே கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டி இருந்தது. குங்குமம் வாங்கிக்கிட்டேன். அது மாதிரி வளையல் கொஞ்சம் வாங்கினேன். மஞ்சள், குங்குமம், வளையல், ஒரு குங்கும சிமிழ் ஒன்று சூப்பராக இருந்துச்சு. தாமரைப்பூ மாதிரி, இருங்க காமிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. அதை நான் வாங்க போகிறேன் இப்போ. எடுக்கிறார் பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வெறும் 50 ரூபா தாங்க இது. எதுக்கு மிஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அதையும் நான் வாங்கிக்கிட்டேன். கோவிலில் நல்லா சாமி கும்பிட்டோம், நல்லா இருந்துச்சு, தரிசனமும் இருந்தது. ஆனால் செம்ம க்யூ இருக்குது. மீனாட்சி அம்மன் கோயில் போனால் 5 மணிக்கெல்லாம் போயிருங்க. 5, 5:30க்கெல்லாம் போனீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கடையில் பாருங்கள், குட்டி சப்பாத்தி கட்டை. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு விளையாட கொடுக்கறதுக்கு. நம்ம சப்பாத்தி போடும்போது கேட்குறாங்கல்ல, குழவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வந்து கொஞ்சோண்டு மாவு எடுத்து இதில் வச்சுட்டோன்னா அவங்க பேசாமல் உருட்டிகிட்டு இருப்பாங்க. பாருங்கள், இது வந்து இந்த பல்லாங்குழி கட்டையெல்லாம் இருக்குது. இது வந்து கஸ்தூரி மஞ்சள் பாக்ஸு. இது வந்து தாழம்பு குங்குமம். பெரிய டப்பா வந்து 90 ரூபா சொன்னாங்க. சின்ன சின்ன டப்பா வந்து 30 ரூபா. பாக்கெட்டும் இருக்குது, அரை கிலோ கால் கிலோலாம் இருக்குது. பாக்கெட்டை வந்து நம்ம கட் பண்ணி பிரிச்சுட்டு அப்படியே வச்சோன்னா வாசம் போயிடுதுன்ட்டு நான் டப்பாவை வாங்கிக்கிட்டேன். இதுதான் நான் சொன்ன கோலமாவு பாட்டி, கோலப்பாட்டி. சூப்பராக போட்டாங்க பாருங்கள் கோலம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது எல்லாமே அச்சு தான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனு அழகாக இருந்துச்சு. அப்படியே வச்சு அந்த 3 விரலால் தான் போடணுமா. அந்த 3 விரலால் இந்த மாவை மெதுவாக அப்படியே தள்ளி தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டுட்டு இப்படி எடுத்தாக்கா செம்ம டிசைன், ரங்கோலி டிசைன் அழகழகாக வருது. அதுக்கு இது ஒரு டிசைன் இல்லைங்க, அங்கே இருக்குது பாருங்கள் ஜல்லடை மாதிரி நிறையா. அதில் பெருசும் இருக்குது, சின்னதும் இருக்குது. எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? கோலத்துக்கு புள்ளி வைக்க வேண்டாம், எந்த புள்ளியிலேருந்து எந்த புள்ளியில் இணைக்கணுன்ற டென்ஷனும் வேண்டாம். அப்படியே மாவை வைக்கிறோம், ஸ்ப்ரெட் பண்ணுறோம், எடுக்கிறோம், கோலம் ரெடியாக வந்துருச்சு. இது பாருங்கள், அந்த ரோல் பண்ணுற அந்த அச்சு அப்படியே மாவை ஃபில் பண்ணி அப்படியே இழுத்தா வந்துடும். அது அந்த சின்ன சின்ன அச்சு இருக்கு பாருங்க, அதுவும் அப்படி தான். அதுலேயும் மாவை கொட்டிட்டு இப்படி எடுத்தாக்கா வந்துடும். ஒரு கரண்டி மாதிரி இருந்துச்சு. இது வந்து பீலர் மாதிரி இருந்தது. நம்ம தோல் சீவோம் பார்த்தீங்களா, அந்த டைப்பில் இருந்துச்சு. இது என்னங்க அப்படின்னு கேட்டால், இது அப்படியே மாவை அள்ளிட்டு அப்படியே இழுத்தோன்னா அப்படியே கோடு கோடாக வந்துருச்சு பாருங்க. எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க கோலம் போடுறதுக்கு. இது அந்த ரோலர் அச்சு. இது எப்பயிலேருந்தோ இருக்குது, மீதியில தான் எனக்கு புதுசாக தெரிஞ்சிச்சு.
சூப்பராக கோலம் போட்டு காட்டினாங்க. அவங்க அவ்வளோ இனிமையாக பேசினாங்க. அவங்கள விட்டுட்டு வரவே மனசு இல்லைன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு எனக்கு. அவ்வளோ இனிமையாக பேசி மங்களகரமாக உட்காந்துருந்தாங்க. இந்த வயசுலேயும் இந்த கோலம் போட்டு ஒவ்வொன்றா பொறுமையாக காட்டி ஒரு வியாபாரம் பார்க்குறாங்க பாருங்கள். அதை பார்க்கும்போதே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்கள எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படி போட்டு காமிக்கிறாங்க பாருங்கள், அழகழகாக போட்டு காமிச்சாங்க. ரொம்ப ஈஸி பாருங்கள் இந்த கோடு போடுறது. அப்படியே அள்ள வேண்டியது, அப்படியே இழுக்க வேண்டியது. இழுத்தா அப்படியே 4 4 கோடு, 8 கோடு. நேராக போட்டால் நேராக வருது, வளைச்சி வளைச்சி போட்டால் வளைச்சி வளைச்சி வருது. நான் எல்லா அச்சுலையுமே ஒன்று ஒன்று எடுத்துட்டேங்க.
2 மணி வாங்குங்க.
சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், மதுரை மல்லி, மதுரை ஸ்பெஷல் மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூக்கு உள்ள வாசனை வேறு எங்கே வாங்கினாலுமே வராதுங்க. அதில் அதே சாயந்தரத்தில் மணக்கும் பாருங்க. ஈவினிங் ஆனால் தான் அது பூக்கும். அப்பா மயக்கமே வந்துடும். அந்த அளவுக்கு அதை வச்சு தூங்கினோன்னா அப்படி தூக்கம் வரும். தலையில் வச்சிட்டோன்னா தூக்கம் வராதவங்களுக்கு கூட தூக்கம் வரும். அப்படியே அதான் மதி மயங்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த மதுரை மல்லியில் அப்படியே மயங்கிரும் நம்ம. முழம் 50 ரூபாய் சொன்னாங்க, நான் 100 ரூபாய்க்கு வாங்கினேன். முன்னாடி நிறைய முடி இருக்கும். ஒரு தடவைக்கே நான் ஒரு 4 முழம் வாங்கி வச்சுக்குவேன். இப்போ ஹேர் கட் பண்ணதால் கொஞ்சமாக வாங்கி வச்சுருக்கேன். இதுதான் ஜிகர்தண்டா கடை. மதுரை ஸ்பெஷல் ஜில் ஜில் ஜிகர்தண்டான்னு சொல்லுவோம்ல, அது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது எல்லாரும் என்னை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
என்னை விட்டுட்டு சாப்பிட்றீங்கடா.
மதுரையில் எல்லா இடமும் கொஞ்சம் கவர் பண்ணுற மாதிரியே சுற்றி பார்த்துட்டேன். கோவிலுக்கு போயிட்டேன், பர்ச்சேஸ் முடிச்சிட்டேன். மதுரை மல்லி வாங்கியாச்சு, ஜிகர்தண்டா குடிச்சாச்சு. அடுத்தது பிரேமவிலாஸ் அல்வா வந்துருச்சு. அவ்வளோதான், மதுரை ட்ரிப் முடிஞ்சிச்சு. மதுரையிலேருந்து இப்போ சென்னை ட்ராவல் பண்ண போகிறோம். மனசு இல்லாமல் வந்தோம். ஏன்னா சொந்த ஊரை விட்டுட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. திரும்ப போகணும். சென்னை வரைக்கும் இப்போ ட்ராவல் பண்ணி நாங்கள் போகிறோம். நல்லா இருந்துச்சு இந்த ட்ராவலு. மதுரை பிடிக்கும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜிகர்தண்டா பிடிக்கும் அப்படின்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்காக வெயிட்டிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.